அடிப்ப கண்ணுக்குள்ள நீ குண்டு குழி வாஸ் பிடிக்கும் நினைச்சால.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து க்யூட்டாக உங்கள் பிக்கு நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்ச டீட்டெயில் நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடிட் பண்ணும்போது உங்கள் alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டோட பயோவில் வந்து இருக்குது. உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆப் வந்து ஃபஸ்ட்டு அது இருக்கிற பயோவில் இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணி ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வந்து இல்லைனா கீழே பார்த்தா டெலகிராம் சேனலுக்கான லிங்க் இருக்கும். டெலகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு லிங்க் வந்து கிளிக் பண்ணி ஜாயின் கேட்கும். நீங்கள் வந்து ஜாயின் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா பின் பண்ணி வச்சிருப்பேன் ஆப்க்கான லிங்க்கு. கிளிக் வந்து பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துருக்கும். ஓகேங்களா? கீழே பார்த்தா இருக்கிற ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் பர்சன் மட்டும் தான் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் வந்து நீங்கள் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இன்ஸ்டாகிராம்லேருந்து QR code வந்து ஸ்கேன் பண்ணிட்டு இம்போர்ட் பண்ணிட்டு வீடியோ வந்து பார்க்குறவங்க மறக்காம அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு எப்படி வந்து சம் ஃபாண்ட் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கு ஃபாண்ட் லிங்க்கும் அந்த பேஜில் இருக்கும். நீங்கள் வந்து ஃபாண்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ண புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு பிக்குக்கான ஒரு 2 லேயர், நெக்ஸ்ட் ஒரு ஆர்ட்டில் ஒரு பிக்குக்கான ஒரு லேயர், நெக்ஸ்ட்டு 2:10 பார்த்தா ஒரு பிக்குக்கான குரூப் லேயர். மொத்தம் இந்த சைட் பார்த்தா ஒரு 5 4 குரூப்புக்கான லேயர் வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணி டைம் லைன் தாண்டோடனே 2:29லேருந்து ஃபுல்லாகவே லிரிக்கான குரூப் லேயர் தான் இருக்கும். பிக்கில் நீங்கள் வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ணணும். என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். அந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிக்கிறீங்களா. ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற 4 குரூப் லேயரில் நான் இப்போ சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. இந்த 2 லேயரில் இந்த 2 இருக்கிற இங்கே 2 குரூப் லேயரில் ஒரு மெத்தட்லேயும் இங்கே மேலே இருக்கிற 2 லேயரில் ஒரு மெத்தட்லேயும் ஆட் வந்து பண்ணிங்க. என்ன ஒன்றா சைஸ் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த பிக்குக்கான குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஷேப் வந்துருக்கும். இந்த ஷேப் வந்து உங்களுக்கு வந்து ரெக்டாங்கிள் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க. ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண பிக் இது மாதிரி வந்து ஆட் ஆயிடுச்சா அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் அண்ட் ரெக்டாங்கிள் அது கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இந்த மேலே ரெக்டாங்கிளுக்கான ஷேப் கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து ஓப்பன் ஆகும். மேலே பார்த்தா ஏர் ஆப்ஷன் அந்த ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எண்டுக்கு வந்து போய்ட்டு சைடில் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு கீழே எக்ஸஸாக இருக்கிற இமேஜ் வந்து கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா ஒரு 3 கட் ஆப்ஷன் எக்ஸ்ட்ரா இருக்கிற இமேஜ் வந்து கட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ண கீழே பார்த்தா move and transfer option click வந்து பண்ணிட்டு மேலே வந்து மூவ் பண்ணி போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து இந்த எண்ட் மேலே இந்த எண்டு வரையும் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த பிளாக் வந்து நான் என்னோட இமேஜ் வந்து பிளாக் இருக்கனால நான் வந்து ஃபில் பண்ணி இந்த பிளாக் இல்லாமல் நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். உங்கள் இமேஜ் வந்து எப்படி இந்த இடத்துல நான் வந்து ஃபுல்லாக இமேஜ் வந்து ஃபுல் ஃப்ரேமாக செட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நான் மேலே வந்து கட்டாமல் எப்படி செட் பண்ணுறோம், இதே மாதிரி இமேஜ் வந்து கரெக்டாக செட் வந்து பண்ணி வைங்களா. கரெக்டாக ரெக்டாங்கிள் மேலே இருந்துச்சுன்னா இது மாதிரி ஷோ ஆகும். அது லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் இது மாதிரி வந்து கட் ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பார்த்தா தெரியும் கரெக்டாக அந்த மேலே வந்து அந்த ஆஃப்ல வந்து செட் ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இருக்க ஆஃப் வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் மேலே இங்கே வந்து 2 குரூப் இருக்கான ஆர்ட்டுக்கான லேயர் இருக்குது. இந்த ஆர்ட் லேயர் வந்து பிக்கர் ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆர்ட் பிக்கான லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஷேப்புக்கான லேயர் இருக்கும். ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் சைன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு மீடியான்ற ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஒரு பிக்கை வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. இந்த பிக் வந்து நான் வந்து கிராப் பண்ணிக்கிறேங்களா. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து ஷேப்புக்கான எண்ட் வரையும் எக்ஸஸாக இருக்காமல் கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த பிக் வந்து ஷேப்பு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் அந்த லேயரை கிளிக் பண்ணுங்கள். இமேஜுக்கான லேயரை கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஆட் எஃபெக்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் போனால் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு மேலே சர்ச் ஐக்கானில் TILESன்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணினா ஒரு ரிசல்ட் உங்களுக்கு வந்து டைல்ஸ்னு சொல்லிட்டு அது வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட்டில் பார்த்தா மிரர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பண்ணுங்க. அது கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான மிரர் வந்து எடுத்து, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மூணு ஆப்ஷன் வந்து போயிட்டு இங்கே பார்த்தா 3 ஆப்ஷன் ஸ்கேலில் தேர்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டு லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து அவுட்டரில் வந்து டூப்ளிகேட் எடுத்து உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷுவல் வந்து நீங்கள் வந்து ஃபிட் ஆகும், ஓகேங்களா? ஃபில் ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த ஆர்ட்டில் வந்து அந்த பிக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிட்டு இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே இருக்க ஆர்ட் பிக்கலையும் அதே மாதிரி பிக்கை வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட் டைமில் பார்த்தோன்னா 2:29லேருந்து book mark to book mark வந்து பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணோம். நான் இந்த புக் மார்க் டு இந்த புக் மார்க் வரையும் நான் சொல்கிற ஸ்டெப்பு மற்ற இருக்கிற எல்லா புக் மார்க்லையும் நீங்கள் வந்து ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு சிம்பிளாக 2:29 புக் மார்க் வந்து போயிடுங்க. ஒரு பிக்குக்கான லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு அந்த பிக்கு வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? செலக்ட் பண்ணிட்டு அந்த பிக்கு வந்து 3 லேயர் செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கப்பஸ் வந்து கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. கரெக்டாக அந்த குரூப் லேயர் கீழே எடுத்து வந்தால் மட்டும் உங்களுக்கு வந்து லிரிக் வந்து மேலே வந்து ஷோ ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த குரூப்புக்கான எண்டு வரையும் இது மாதிரி வந்து பிக்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டும் இதே மாதிரி இருங்க. நெக்ஸ்ட்டு புக் மார்க் வந்து போயிட்டு இதே மாதிரி ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பிக் நியூ வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த யாரோட அந்த புக் மார்க்கோட எண்டு வரையும் போயிட்டு அந்த இமேஜும் அதே மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்தாங்க. இதே மாதிரி லாஸ்ட் வரையுமே நீங்கள் அந்த இமேஜ் வந்து கரெக்டாக ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணி நாங்கள் எப்படி வந்து நான் வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணி இது மாதிரி செட் பண்ணோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த குரூப் யார் கீழே நெக்ஸ்ட் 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 நீங்கள் வந்து இமேஜ் வந்து லாஸ்ட் வரையும் செட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா உங்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கேமராக்கான கண்ணாய்க்கான ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஒரு கண்ணாய்க்கான வந்து ஆஃப் இருக்குது. அது வந்து ஆன் பண்ணிங்கன்னா நான் வந்து கொடுத்த அந்த கேமராக்கான மூவ் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த மூவ் அந்த கேமராக்கான மூவ் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இப்போ என்னென்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இமேஜை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் ஆப்ஷன் சூஸ் வந்து பண்ணிவிட்டு இருங்க. மேலே வந்து சர்ச் ஐக்கான் இல்லை நீங்கள் ரிசல்ட் ஆட் பண்ணல டைல்ஸுக்கான எஃபெக்ட்டு அது வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த மிரர் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு இது மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ வந்து மேலே ஸ்க்ரோல் வந்து பண்ணேன். இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா லேயருக்குமே அந்த டைல்ஸ் எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு அதுக்கான மிரர் மட்டும் ஆன் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா? ஆட் பண்ண எல்லா லேயருமே, ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து இது மாதிரி வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணிட்டுருப்பீங்க. நீங்கள் வந்து லிரிக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து செட் வந்து பண்ணலாம், ஓகேங்களா? என்னென்ன பண்ணுறீங்களோ கரெக்டாக இங்கே இருக்கிற இமேஜ் மட்டுமே நீங்கள் வந்து இது மாதிரி மூவ் பண்ணி உங்கள் ஃபிங்கரில் வந்து மூவ் பண்ணி சென்டர் இந்த சைடில் பாருங்கள். இந்த சைடில் பார்த்தா உங்களுக்கு வந்து டல்லாக தெரியும், சென்டரில் வந்து டார்க்காக தெரியுது. அந்த டார்க்காக தெரியுற லைன் மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் வந்து ஆகும். நான் வந்து லிரிக் ஏற்ற மாதிரி ஃபோக்கஸ் வந்து செட் பண்ணியிருப்பேன். நீங்கள் இமேஜ் மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபிங்கரில் வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஜூம் பண்ணி செட் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து இமேஜ் வந்து கிளிக் பண்ணி ஜூம் பண்ணி செட் பண்ணினா உங்களுக்கான அவுட்புட் வந்து கரெக்டாக இந்த எண்டுக்கு வந்து போயிடுங்க. எண்டில் போயிட்டு இமேஜ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கரெக்டாக ஜூம் பண்ணி செட் பண்ணுறதுலாம் வந்து கரெக்டாக வந்து ஜூம் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. உங்கள் 2 ஃபிங்கர் யூஸ் பண்ணி வீடியோ ஜூம் பண்ணிங்களா, அது மாதிரி வந்து கரெக்டாக வந்து ஜூம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எல்லாமே எடிட் பண்ணிட்டு ஒன்ஸ் வந்து செக் வந்து பண்ணிங்க எல்லா லேயர்லுமே. நெக்ஸ்ட் இங்கே ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா செட்டிங் வந்து லேயர் பண்ண பட்டனுக்கு வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து செலக்ட் ஆகாம செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணால் வந்து வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் ஆக வந்து ஸ்டார்ட் ஆகிடும். வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோடனே சேவ் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் வந்து வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் ஆகிடும், ஓகேங்களா? வீடியோ எடிட்டிங் பிடிச்சா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டுட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்து வெயிட் பண்ணுங்க. நான் ஒரு பெஸ்ட்டான வீடியோ உங்களை நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.